என்ன பாக்குறீங்க?
மகாராஜா கிருஷ்ணதேவராயருடைய இந்த பவனம் எவ்வளவு பெருசா, எவ்வளவு அழகா, அப்படியே ஒரு அழகான சொப்பனம் மாதிரி இருக்கு.
என்ன யோசிக்கிறீங்க?
இந்த கோட்டையும் மாளிகையும் இவ்வளவு பெருசா இருக்குன்னா அப்ப நம்ம மகாராஜா கிருஷ்ணதேவராயருடைய குணமும் மனசும் எவ்வளவு பெருசா, எவ்வளவு உயர்ந்ததா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மகாராஜாவுடைய தர்பார்ல அஷ்டதிக்கர்கள்ல ஒருத்தரா இருக்கிறது எவ்வளவு பாக்கியம்.
அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணதேவராய மகாராஜாவோட தர்பார்ல இருக்கிற அஷ்டதிக்கஜர்கள்ல ஒருத்தன் ஆயிடலான்னு நினைக்கிறேன்.
அட, நீ விவரம் இல்லாம பேசுற. நான் ஒண்ணும் நினைக்கல, எனக்கு நல்லாவே தெரியும். மகாராஜாவுடைய தர்பார்ல திக்கஜர்கள்ல ஒருத்தரா நான் இருப்பேன். என்னால இந்த விஜயநகரத்துக்கு வரப்போற பேரும் புகழும் சரித்திரத்துல இடம் பிடிக்க போகுது. என்ன நினைச்சு விஜயநகர சாம்ராஜ்யம் மட்டும் இல்ல, Sri Krishna Devaraya மகாராஜாவும் நிச்சயம் பெருமைப்படுவார்னு என்னால சொல்ல முடியும்.